பள்ளி சுற்றுலா திகில் கதை.
சார், பேருந்து ஏன் இந்த நடு காட்டுக்குள்ள நிக்குது?
என்ஜின் ப்ராப்ளம்பா, சரி பண்ண ட்ரை பண்ற.
பசங்களா, யாரும் கீழே இறங்க வேண்டாம், அமைதியா இருங்க.
டேய், இப்பவே நைட் டைம் ஆச்சே, அப்போ சிம்லா சுத்தி பார்க்க முடியாது போலயே.
பசங்களா, இப்போவே நைட் ஆயிடுச்சு, அதனால மெக்கானிக் கூட கிடைக்க மாட்டாங்க. சோ அங்க ஒரு ஹோட்டல் இருக்கு, அங்கேயே தங்கலாம். மார்னிங் நாம சிம்லா சுத்தி பார்க்கலாம்.
சார், இங்கெல்லாம் காடு மாதிரி இருக்கு, இங்க எப்படி சார் ஹோட்டல் இருக்கும்?
அபி, இங்கே டிரைவர் விசாரிச்சு தான் சொன்னார், கொஞ்ச தூரத்துல ஹோட்டல் இருக்காம், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அதனால எல்லாரும் லைனா வாங்க, சரியா?
டேய், அப்போ நம்ம மூணு பேரும் ஒரே ரூம்ல தங்கிக்கலாம், ஓகே?
அப்பாடா, ஒரு வழியா நம்ம ஹோட்டல் வந்தாச்சு. இதென்னடா பேய் பங்களா போல இருக்கு. எது எப்படியோ நைட் ஃபன் கன்ஃபார்ம்.
டேய், அங்க பாருங்க, காட்டுக்குள்ள ஏரி மாதிரி தெரியுதே.
டேய் ஆமாண்டா ரோஹித், அந்த லேக்ல தான் பேய் இருக்கும்னு நம்ம சீனியர் சொல்றாங்க.
அபி, ஆமீன். அப்படின்னா நம்ம மூணு பேரும் இன்னைக்கு நைட்டு போய் அந்த பேய போட்டோ எடுத்தா செம்ம கண்டென்ட்டா இருக்கும்லடா.
அது சரி ரோஹித், ஆனா டீச்சருக்கு தெரிஞ்சா அவ்ளோதான்.
தெரிஞ்சாதானே, டீச்சருக்கு தெரியாம நாம மூணு பேரும் மொபைல் எடுத்துட்டு செக்யூரிட்டி தூங்குனதும் குவைட்டா போயிட்டு வந்துடலாம்டா.
டேய் ஆமீன், அங்க பாரு, செக்யூரிட்டி நல்லா தூங்குறான். இப்ப போலாம் வாங்க.
டேய், இவ்ளோ நேரம் நடந்தும் லேக் வரலையே. ஹோட்டல்ல இருந்து பார்த்தாப்போ பக்கத்துல இருந்தது போல இருந்துச்சு.
ஏய், என்னடா இங்க மொபைல் சிக்னல் கூட இல்ல.
ரோஹித், அபி, வாங்கடா, பேசாம நம்ம ஹோட்டலுக்கே திரும்பி போலாம்.
டேய், பயப்படாம வாங்கடா, நாம லேக்க போய் பார்க்காம போக கூடாது.
ரோஹித், ரோஹித், எங்கடா ரோஹித் காணோம்?
டேய் ஆமா அபி, அவன் இல்லடா. எங்கடா போனா? ரோஹித், ரோஹித், எங்கடா இருக்க? எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குடா, வாடா ப்ளீஸ்.
டே ஆமீன், அங்க பாரு, ரோஹித் மண்ணை தோன்றான். ஏய் ரோஹித், இங்க என்னடா பண்ற? வாடா போலாம் வா.
டேய் ஆமீன், அவன் கண்ணை அவன் கண்ணை பாருடா, கருப்பா இருக்குடா, பயமா இருக்கே. என்னாச்சு ரோஹித் உனக்கு?
ஏய், எல்லோரும் இங்கிருந்து போங்க, கிட்ட வராதீங்க, போங்க.
ரோஹித், காம்டா, நாங்க தான் அபி, ஆமின். ஏடா, என்னாச்சுடா உனக்கு? வாடா, போயிடுவோம்.
நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து போயிடுங்க. இல்லன்னா இங்கேயே உங்களை குழி தோண்டி புதைச்சிடுவேன். போங்க, போங்க.
டேய் அபி, இவன் நார்மலாவே இல்ல. வா, இங்கிருந்து ஓடிடலாம். போய் நம்ம டீச்சர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்போம். வா, ஓடுவோம்.
டேய் ஆமீன், இந்த வீடு எங்க இருந்துடா வந்துச்சு? உள்ள ஏதோ பயங்கரமா சத்தம் கேக்குதுடா. வா போயிடுவோம், இங்க நிக்க கூடாது, டேஞ்சரஸ்.
டேய், அங்க இருந்த ரோஹித் எங்க எப்படிடா காற்றுல மிதக்கறான்? ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இது என்னிடம், யாரு நீங்கள்லாம்? இங்க நைட்டு வரக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
யாரு நீ? எங்களோட ரோஹித்தை விட்டுடு, நாங்க போயிடுறோம்.
என்னை இந்த ஊர்க்காரவங்க எல்லாரும் சேர்ந்து என் சொத்துக்காக என்னை கொன்னாங்க. அவங்க இப்போ எல்லாரும் வரணும். அதேபோல் உங்களையும் கொல்லாமல் விடமாட்டேன்.
டேய் ஓடு ஓடு, அவ ஊர்ந்து வர்றாடா. டேய் இதுதான்டா அந்த லேக்கு.
டேய் அபி, எனக்கு வழுக்குதுடா, காப்பாத்துடா, காப்பாத்து.
டேய் கைய புடிடா. டேய் ஆமீன், ஆமீன். ஐயோ மூழ்கிட்டானே.
டேய் அபி, எழுந்துரு எழுந்துரு.
டேய் ஆமீன், ரோஹித், ரோஹித், ஆமீன். டேய்
நான் எப்படி இங்க வந்த?
அபி, கொஞ்சம் அமைதியா வெளியே வா.
டேய் ரோஹித், ஆமீன், என்னாச்சுடா உங்களுக்கு? ஐயோ.
இந்த பசங்க ஏன் அங்க இருந்த ஏரிக்கு போனாங்க? அது ஒரு சபிக்கப்பட்ட ஏரியாச்சே.
அப்படியா? ஏன் அங்க என்னதான் ஆச்சு?
முன்பொரு காலத்துல ஒரு வயதான மூதாட்டி இருந்தாங்க. அவங்களுக்கு சொந்தம்னு யாருமே இல்ல. அதனால அவங்க மட்டும் தங்கியிருந்த அந்த பெரிய பங்களா அப்புறம் அவங்களோட சொத்துக்காக அவரை இந்த ஊர்ல இருந்த பலர் சேர்ந்து கொன்று அந்த ஏரியில தூக்கி வீசிட்டாங்க. அன்றிலிருந்து இந்த ஏரி சபிக்கப்பட்ட ஏரியா பார்க்கப்படுது. அந்த மூதாட்டி அங்க அவங்களுக்கு யாருமே நீதி கொடுக்காததால வர்றவங்க எல்லாரையும் கொடூரமா கொன்னுடும்.
ஐயோ, இது எங்களுக்கு முன்னவே தெரிஞ்சிருந்தா நாங்க அங்க போயிருக்க மாட்டோமே. ரோஹித், ஆமீன், நீங்க ரெண்டு பேருமே என் கூட உயிரோட இருந்திருப்பீங்களேடா. ஐயோ.